நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களில் நிறைய தோழர்கள் நம்மகிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. தோழர் chithambaram தொகுதியின் நேரடி கள ஆய்வுகள் போங்க, அங்கே மக்களுடைய மனநிலைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, Thirumavalavan அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நேரடி கள ஆய்வுகள் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க தோழர் அப்படின்ற மாதிரி நிறைய தோழர்கள் சமூக வலைத்தளங்களில் நம்மகிட்ட வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நேற்றைய முந்தைய தினம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் chithambaram தொகுதிக்கு போய் சேர்ந்தோம். போகிறப்ப எக்கச்சக்க செக்கிங், எலெக்ஷன் கமிஷன் எக்கச்சக்கமாக செக்கிங், நம்ம காரை செக் பண்ணுறாங்க. ஏன்னா பண்ணுவோம், வழக்கமாக பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே கடந்து நள்ளிரவு ஒரு மணிக்கு chithambaram தொகுதிக்கு போய் சேர்ந்துட்டோம். நேற்று முழுவதும் Thirumavalavan அவர்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அங்கெல்லாம் நாங்களும் போனோம். நேற்று கூடயே நாங்களும் போனோம். மக்கள் என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நேரடி கள ஆய்வுகள் மூலமாக அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டோம். பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள Thirumavalavan அவர்கள் உள்ள போறப்ப அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவர் போனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் எல்லாமே என்ன பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நேரடி கள ஆய்வுகள் பண்ணி நிறையா தரவுகள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனை போல chithambaram தொகுதியில பானை நிரம்புமா, நேரடி கள ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்றத இந்த காணொலியில Ilamperuvazhuthiயருடைய பார்வையில பார்த்துடலாம். சரிங்களா?
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தேர்தலில் போட்டி போடுகின்ற எல்லா வேட்பாளர்களுமே ஒவ்வொரு நாளுமே எங்கெங்க பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, எத்தனை மணிக்கு எங்கே போகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்தந்த கட்சியின் சார்பாக தேர்தல் பணிக்குழு மூலமாக ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க, பிரச்சார லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் எங்கெங்க பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்ற மாதிரி தேர்தல் பணிக்குழு மூலமாக வெளியிடப்பட்ட அந்த பிரச்சார பட்டியல் நம்மகிட்ட கிடைச்சிருச்சு, காலையிலே கிடைச்சிருச்சு. ஸோ Thirumavalavan அவர்கள் காலையில் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வீட்டில இருந்து கிளம்பி, அதான் அந்த ஐடி ரெய்டு விட்டாங்க தெரியுமா, அந்த வீடு, அந்த வீட்டிலேருந்து கிளம்பி பிரச்சாரத்துக்கு போறாரு. கூடவே நாங்களும் அப்படியே பின்னாடியே போகிறோம். ஸோ முதல் முறையாக அவர் முட்டலூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துல தான் வண்டியை நிப்பாட்டி பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிக்கிறார். நிறையா மக்கள் எல்லாருமே அவர் என்ன பேசுறாரு அப்படின்ற மாதிரி உற்று நோக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொரு ஊராக போகிறாருங்க. பயங்கரமான கிராமம், ஒவ்வொரு இடங்களுமே பயங்கரமான கிராமம். ஸோ எல்லா ஊருக்கும் போகிறாரு, போய் பிரச்சாரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக பிரச்சாரங்கள் எல்லாமே அவர் பார்த்துக்கிறப்ப நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த தேர்தலை வந்து ஜாதிகள் வந்து தீர்மானிக்கலை, ஜாதிகள் தீர்மானிக்கவே இல்லை, களப்பணிகள் மட்டும்தான் தீர்மானிக்குது. இதற்கு முன்பாக இருந்த எம்பி யாரு, Thirumavalavan அவர்கள் என்னென்ன களப்பணிகள் செஞ்சிருக்காரு அப்படின்ற விஷயத்த அந்த பகுதியில் வசிக்கின்ற சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட தெல்ல தெளிவாக எடுத்து முன்வைக்கிறாங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அதனால தான் சொன்னேன், சாதிகள் இந்த தேர்தலை தீர்மானிக்கலை அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு. அங்க போறப்ப அந்த மக்களுடைய வரவேற்புகளும் கூட அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குது. அவங்க வந்து அஃப்கோர்ஸ் ஒரு சில பேர் ஜாதி வெறிகளாக இருப்பாங்க, அவங்களாம் ஓரமாக நின்றாலும் கூட அந்த பகுதியில் வசிக்கின்ற ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நிறைய பேர் அவர் வந்து வரவேற்கிறாங்க, சால்வை கொடுக்குறாங்க, உண்மையாகவே கையை கொடுத்து அந்த பார்லிமெண்ட்டில் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பேசுனீங்கல்ல சூப்பர்னே அப்படின்ற மாதிரி பொது சமுதாய மக்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு எம்பியினுடைய வேலையே என்ன அப்படின்னா பார்லிமெண்ட்டில் போய் அந்த மக்களுடைய தேவைகள் சார்ந்த விஷயங்களை பேசணும். ஸோ அதை வந்து கரெக்டாக ரோல் பிளே பண்ணியிருக்காரு thirumavalavan. இந்த அஞ்சு வருஷத்தில் அதிகமாக பார்லிமெண்ட்டுக்கு போன நபர் thirumavalavan, இந்த மக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசிய நபர் thirumavalavan. ஸோ அந்த பொது சமுதாய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில பேர் வேணா வந்து ஒரு ஓரமாக நிற்கிறாங்க, ஆனால் அந்த படித்த நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களாம் வந்து அந்த மேலே ஏறி என்ன பண்ணாங்கன்னா கை கொடுக்குறாங்க. கை கொடுத்து அந்த பர்டிகுலர் விஷயத்தை கோட் பண்ணுறாங்க. எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது, ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு விவகாரத்தை ஒரு பையன் சொன்னான். ஏறி ஒரு பையன் சொல்கிறான், பொது சமுதாய மக்கள் தான் அந்த பகுதியில் ஓட்டு கேட்டு போகிறப்ப அது ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா ஏறி போய் அப்படி மேலேருந்து கையை கொடுத்து, ஆனால் நீங்கள் இந்த பார்லிமெண்ட்டில் ஓபிசி சமுதாய மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீடு பற்றமா பேசுனீங்க தெரியுமா, சூப்பர்னே அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து கை கொடுத்தான். ஏன்னா அந்த ஓபிசி சமுதாய மக்கள், ஓபிசினா பிசி எம்பிசி மக்கள், அதில் வன்னியர் வருவாங்க, தேவர் வருவாங்க, முக்குளத்து இவங்க கவுண்டர் வருவாங்க, நாடா வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, இவெல்லாம் ஓபிசி சமுதாயத்தில் வராங்க. ஸோ அந்த ஓபிசி சமுதாய மக்களுக்குமே வந்து புரிதல்கள் ஏற்பட்டிருக்குது, புரிதல் ஏற்பட்டிருக்கு. thirumavalavan அவர்கள் பார்லிமெண்ட்ல நமக்காக என்னென்ன பேசியிருக்காரு, நம்முடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்ற விஷயத்த தெல்ல தெளிவாக ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், இது வந்து கருத்தியல் யுத்தம். இந்த எலெக்ஷன் என்பது கருத்தியல் யுத்தம், மாறாக ஜாதிகள் வந்து இந்த இடத்துல தீர்மானிக்கவே கிடையாது. கருத்தியல் யுத்தம். இதுக்கு முன்னாடி இருந்த பார்லிமெண்ட் மெம்பர் ஃபுல்லாமே என்னென்ன பேசியிருக்காங்கன்ற விஷயத்தை சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எந்த கொம்பனாலுமே thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த அறிவு பிம்பத்தை வந்து மக்களுடைய மனசுலேருந்து அழிக்க முடியாது அப்படின்றது தெல்ல தெளிவாக புரிஞ்சுச்சு. thirumavalavan அவர்கள் ஒரு இடத்துல பிரச்சாரங்கள் பண்ணுறாரு, அவர் பண்ணி முடிக்கட்டும், நாம அவர் அடுத்து இந்த பாயிண்ட் தான் வருவார், அந்த பாயிண்ட் நாம போயிடுவோம், போய் அங்கே இருக்க மக்களை போய் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஊரில் பேசிக்கிறப்ப நல்லா ஞாபகத்தில் இருக்குது. ஆதி வராகநல்லூர்னு சொல்லப்படுகிற ஊர், அந்த ஊரில் வந்து அவர் பேசிக்கிறார், thirumavalavan பேசியிருக்காரு. நாங்கள் என்ன பண்ணோம்னா மணிக்கொள்ளை என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவுக்கு அடுத்து வருவாருன்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மணிக்கொள்ளை ஏரியாவுக்கு போயிட்டோம். அங்கே போய் அங்கே அவருடைய வருகைக்காக அந்த மக்கள் எல்லாமே காத்துக்கு இருக்காங்க காத்துக்கு இருக்காங்க. அந்த அந்த சுச்சுவேஷன் பார்க்குறப்பே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்க அவ்வளோ அவருடைய எதிர்நோக்கி காத்துக்கு இருக்காங்க, சரிங்களா. ஸோ அந்த பகுதியில் போய் மக்கள்கிட்ட எல்லாமே பேசுகிறோம் நாங்கள், thirumavalavanலாம் யார், என்ன, எப்படி அப்படின்ற மாதிரி பேசுகிறப்ப அந்த மக்களுடைய மனதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே நல்லா புரிஞ்சு thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற பிம்பத்தை வந்து அழிக்கவே முடியாது, அந்த மக்களுடைய மனசுலேருந்து நீக்கவே முடியாது. ஏன்னா ஒரு மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பே என்னவாக இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது எனக்காக யார் வரா, அவ்வளோதான். ஒரு சாதாரண சாமானிய மனிதனுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பா என்ன இருக்கும், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வர்றப்ப எனக்காக யார் வரான்னு பார்ப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி எனக்கு துன்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது, எனக்கு ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் ஏற்படுகின்ற பொழுது எனக்காக வந்து நின்ற ஒரே தலைவர் thirumavalavan மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக அந்த மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க.
அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற நபருடைய பிம்பத்தை எத்தனை பேரை வேணால் வேட்பாளர் இறக்கட்டும், கார்த்திகாயினி போன்ற ஆட்களாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து சந்திரஹாசன் போன்ற அதிமுகவுடைய வேட்பாளராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எத்தனை நபர்களை கொண்டு வந்து இறக்குனாலும் சரி, thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த பிம்பத்தை அந்த மக்களுடைய மனசுலேருந்து அழிக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது. அதே மாதிரி பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள உள்ளே போகிறப்ப அங்கே வந்து அந்த மக்களுடைய வரவேற்பு நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து ரொம்ப ஜாதி இறுக்கங்கள் நிறைந்த ஏரியா இருக்கும் தெரியுமா. ரொம்ப மீன்ஸ் என்னன்னா அஃப்கோர்ஸ் ஏன்னா வந்து இப்போ நம்ம ராமதாஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்களை எடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாத்துக்குமே அரசியல் கற்றுக் கொடுக்காம இருந்திருக்காரு. அரசியல் கற்றுக் கொடுத்திருந்தார் அப்படின்னா அந்த வன்னியர் சமுதாய மக்களை திருப்பி கேட்டிருப்பாங்க அன்புமணியை, நீங்கள் ஏங்க பார்லிமெண்ட்டுக்கு போகலை, நீங்கள் ஒரு எம்பி தானே, நம்மளுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடாச்சும் நீங்கள் பார்லிமெண்ட் போய் பேசியிருக்கலாம்ல, இந்த அஞ்சு வருஷம் எத்தனை தடவை போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த மக்களை கேட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மக்களை கேட்கக்கூடாது என்பதற்காகவே அந்த மக்களுக்கு அரசியல் சொல்லித்தரல. யாரு? நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசியல் சொல்லித்தரல. ஸோ அந்த மாதிரி அரசியல் படாத கிராமங்கள் இருக்காங்க தெரியுமா. அந்த கிராமத்துக்குள்ள thirumavalavan உள்ள போறப்ப அங்கே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த வேல்முருகன் அவருடைய அந்த தொண்டர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க சூப்பராக வந்து கிளாரிட்டி கொடுத்தாங்க, சூப்பராக வரவேற்புகள் கொடுத்தாங்க. அவங்க சார்பாக அவங்க பேசுகிறப்பையும் கூட ஓபிசி மக்களுக்கு thirumavalavan என்னென்ன பண்ணாரு அப்படின்ற விஷயத்தை எடுத்து முன் வைக்கிறாங்க. யாரு? Thirumavalavanும் பேசுறாரு, வேல்முருகன் அவருடைய கட்சியை சார்ந்த நபர்களுமே பேசுறாங்க. ஏன்னா அந்த பகுதியில் நான் சொன்னேன் இல்லையா, அரசியல் பட்டிருந்தாங்கன்னா வந்து என்னைக்கோ பாமகலாம் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க அந்த மக்கள். அரசியல் படாதன் விளைவுகளால தான் thirumavalavan என்ன பண்ணாரு, இந்த மக்களுக்கு என்ன பண்ணாரு, ராமதாஸ் என்ன பண்ணாரு, ஏன் அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகலை அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா கிளாரிட்டி கொடுக்குறாங்க, கிளாரிட்டி கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் வேணால் ஒதுங்கி நிற்கிறாங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சில நபர்கள் வேணால் ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்தவங்க வந்து கிளாரிட்டி கொடுக்குறாங்க, மேலே ஏறி கிளாரிட்டி கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடை பறித்த பொழுது முதல் ஆளாக களத்தில் இறங்கிய தலைவர் thirumavalavan அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, தலைவர்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க. thirumavalavan அவர்கள் தான் போராட்டம் பண்ணார். இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் வந்து பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த, ஏன் இன்னும் சொல்ல போறதா வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நிறைய பேர் ஓபிசி அந்த இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுல மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா thirumavalavan காரணம் அப்படின்னா பகிரங்கமாக சொல்றாங்க. அப்போ வந்து அந்த மக்களுடைய ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டெலிவரி பண்ணுறப்ப அந்த கேப்சர் கேப்சர் பண்ணுற அந்த கேப் இது இருக்குது தெரியுமா, சென்ஸ் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க உற்று நோக்குறாங்க, thirumavalavan என்ன பேசுகிறாரு, வேல்முருகன் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க என்ன பேசுகிறாங்க, அதெல்லாம் உற்று நோக்குறாங்க. உற்று நோக்கி தனக்குள்ள ஒரு கிளாரிட்டி வந்த மாதிரி அந்த பக்கத்தில் பேசுவாங்க தெரியுமா, ஏய் ஆமாம் என்னடா அப்படி சொல்கிறாங்க அப்படின்வாங்க இல்லையா, அந்த ரியாக்ஷன் நம்ம வந்து தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி chithambaram தொகுதியை ஜாதிகள் தீர்மானிக்கலைன்னு சொன்னேன் தெரியுமா. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, போகிற இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பானை சின்னதை வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க. பானைகளை வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அதில் வந்து டிஎம்கே கலர் வந்து வரைஞ்சிருக்காங்க, டிஎம்கே கலர் வரைஞ்சிருக்காங்க, இஸ்லாமியருடைய கலர் வரைஞ்சிருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அந்த கொடி கலரை வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ பல இடங்களில் வந்து இந்த மாதிரி பானைகள்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இத்தனைக்கு வந்து தலித் சமுதாய மக்கள் வசிக்கின்ற குடியிருப்புகளை கூட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா? அவங்க வந்து அஃப்கோர்ஸ் அவங்க எப்போ ஓட்டு வந்து thirumavalavan தான் போட போகிறாங்க, வேறு யாருக்கும் மாற்றி போடவே மாட்டாங்க. நான் சொல்கிறது பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ளே இந்த மாதிரி மாற்றங்களை பார்க்க முடியுது, இந்த மாதிரி மாற்றங்களை பார்க்க முடியுது. ரெண்டாவது என்னன்னா, இந்த இடத்துல வந்து வன்னிய சமுதாய மக்கள்ல இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சிந்தனை ஏற்றுக்கொண்ட நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த கட்சியிலையும் நிறைய பேர் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய வாக்கு வங்கிகள் இவருக்கு சிந்தாம சிதறாம விழுவும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் இந்த விட சிந்தாம சிதறாம thirumavalavan வந்து கண்டிப்பான முறையில் விழுகும். அதே மாதிரி வந்து இன்னும் இன்னும் எத்தனையோ சமுதாய மக்கள் இருக்காங்க. அத்தனை சமுதாய மக்களில் வந்து படிப்பறிவு பெற்ற நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாக்குகள் எல்லாமே thirumavalavan தான் விழுகும். ஸோ அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து ஒரு கருத்தியல் தெளிர்ச்சியோடு இருக்கிறாங்க அப்படின்றத நான் பார்த்தேன். நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஊர்னு நினைக்கிறேன், பரங்கி குப்பம் என்று சொல்லப்படுகின்ற ஊர். அந்த ஊருக்குள்ளே போகிறப்ப அங்கே ஒரு காலேஜ் பொண்ணு அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வராங்க. Thirumavalavan அவர்கள் அதற்கு முந்தின ஊரில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. நாங்கள் சொன்ன மாதிரி ஸ்பாட்டுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டோம். அங்கே போனப்போ வந்து ஒரு காலேஜ் பொண்ணு காலேஜ் முடிஞ்சு அப்போ தான் பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. ஸோ அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணுமே என்னென்னா, ஓ அண்ணே வராரா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு நின்றுச்சு. அப்போ அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறோம் நாங்கள், அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறோம், இந்த மாதிரி thirumavalavan பற்றி சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறோம். கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து என்னுடைய முதல் ஓட்டு இந்த ஓட்டு, என்னுடைய ஓட்டு வந்து முதல் ஓட்டு, என்னுடைய ஓட்டு வந்து அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கிளியராக சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்குறப்ப அவங்க வந்து நிறையா கொள்கை சார்ந்த விளக்கங்கள் வைக்கிறாங்க. நான் ட்விட்டர் வலைத்தளத்துலையும் சரி, சமூக வலைத்தளங்கள் ஃபேஸ்புக்லையும் சரி, thirumavalavan வந்து ஒவ்வொரு பார்லிமெண்ட் ஸ்பீச் வந்து நான் பார்க்குறேன். எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே கிடையாது. நிறைய பேர் மொத்தம் நாற்பது எம்பிகள் இருக்காங்க. நாற்பது எம்பிகள் எத்தனை பேர் உள்ளே போகிறாங்க? ஓம் பிர்லா அவர்களும் கூட அவங்க சொல்கிறாங்க, ஓம் பிர்லா என்று சொல்லப்படுகின்ற சபாநாயகர் இந்தியாவிலேயே சிறந்த பார்லிமெண்டேரியன் அப்படின்னு சொல்லி thirumavalavan சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ ஒரு கிளாரிட்டி நிறைந்த ஒரு சமுதாயமாக மாறி இருக்கின்றது பாருங்க. நீங்கள் அதான் சொன்னேன், ஜாதியை வச்சு தீர்மானிக்கவே முடிய முடியாது. அந்த பொண்ணு அப்படியே சொல்லுது, ஓப்பனாக சொல்லுது. ஓம் பிர்லா அவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஓம் பிர்லா அவர்கள் வந்து இந்தியாவிலேயே சிறந்த பார்லிமெண்டேரியன் யாருன்னா thirumavalavan. ஆனால் நிறையா பேர் பார்லிமெண்ட்டுக்கே போகிறது இல்லைன்ற விஷயத்தையும் பதிவு பண்ணுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன சமுதாயம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பொண்ணு வந்து நிறையா பேர் பார்லிமெண்ட்டுக்கே போகலன்னு சொல்கிறப்ப அரசியல் தெளிச்சியோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் மட்டும் நமக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஸோ ஆ மொத்தத்தில் மக்களே, chithambaram தொகுதி என்பது ஒரு ஈஸியாக தட்டி தூக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். அது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையவே கிடையாது.
என்ன ஜாதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கண்ணோட்டத்தை தூக்கி எரிஞ்சிட்டீங்க அப்படின்னா, thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதன் ஜாதி கண்ணோட்டத்தோட பார்த்தீங்கன்னா அவர் மனிதன், ஜாதி கண்ணோட்டத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாமனிதன். எந்த ஒரு எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதியை சார்ந்தவங்களும் சரி, ஜாதி என்று சொல்லக்கூடிய சிந்தனை எடுத்து தூக்கி போட்டு அவரை பாருங்கள், அவர் வந்து ஒரு மாமனிதன். அவர் புள்ளக்குட்டி கிடையாது, புள்ளக்குட்டி கிடையாது, தாய்க்கு வந்து இன்னும் சொத்து சேர்த்து வைக்கணுன்ற மாதிரிலாம் கிடையாது, அடுத்த தலைமுறை நமக்கு இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது. அவருக்கு அவருக்கு வாரிசுன்றது கூட ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி பட்சம் அவர் யாருக்காக உழைக்கிறார் அப்படின்றதையும் அந்த மக்கள் பார்க்குறாங்க இல்லையா? அவர் ஓடி உழைச்சி கால் வீங்கி வீங்கி எதுக்கு சம் எதுக்கு அவர் இப்படின்னா இருக்கணுன்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்பு இல்லையா? ஸோ மக்கள் தான் அதோட இறுதி இலக்கு என்பது மக்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து நிற்கும். அடுத்த தலைமுறையில் வந்து அரசியல் படுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நிற்கிது. அவர் நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக நான் சொல் முறையில் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துக்கிற எல்லாருக்கும் கூட தெரியும், அவர் நினச்சிருந்தாரு பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாரு அப்படின்னா அவர் கண்டிப்பான முறையில் சீட்டு அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டை வந்து த தலைமையேற்கின்ற ஒரு அதிகாரத்தை கூட அவர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யார்? Thirumavalavan அவர்களுக்கு. உண்மைங்க, உண்மை. தமிழ்நாட்டை தலைமையேற்கின்ற அதிகாரத்தை கூட கொடுப்பாங்க. கேண்டிடேட்டை நிப்பாட்டி போட்டி போடுவாங்க. Thirumavalavan தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து அது மாதிரி பண்ணது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பண்ணாலும் அவர் சனாதனத்தினுடைய அடிமையாக மாறி போயிடுவார் இல்லையா? அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு வந்து இழுக்கு இல்லையா? அம்பேத்கருடைய கொள்கைக்கு இழுக்கு இல்லையா? அதனால் அதெல்லாம் பண்ண மாட்டாப்புல. நீ ஆயிரம் கோடி கொடுத்தாலும் விலை தீர்மானிக்க முடியாத ஒரு தலைவர் thirumavalavan என்பதை கூறிக்கொண்டு அவருடைய வெற்றி வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக இருக்கின்றது அப்படின்றத இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.